Hi everyone, this is Jeevitha. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஹெல்த் அவேர்னஸ் டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ரேபிஸ். இது ஒரு 100% ப்ரிவென்டபிள் டிசீஸ். ஆனால் ஒன் சிம்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நம்ம ரொம்பவும் அவேர்னஸாக இருக்கணும். ஸோ இப்போ ரேபிஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். Rabies is a viral disease. இந்த வைரஸ் அனிமல்ஸ்லேருந்து ஹியூமன்ஸுக்கு வரும். Mostly dogs, cats, monkeys, bats மாதிரி அனிமல்ஸில் இருக்கும். ஒரு அனிமல் ரேபிஸ் அஃபெக்ட் ஆகியிருந்தால் அது யாரையாவது கடிச்சிருச்சுனாவோ, இல்லை ஸ்க்ராட்ச் பண்ணாவோ, இல்லை அதோட சலைவா வந்து அந்த வூண்டு வழியாக நம்ம உடம்புக்குள்ளே அந்த வைரஸ் என்ட்ரி ஆகி நமக்கு அந்த டிசீஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹியூமன்ஸுக்கு ரேபிஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் வரும்னு பார்க்கலாம். First stage fever, headache, tiredness. Later stage hydrophobia, aerophobia, confusion, aggression, muscle spasms, paralysis. So once இந்த சிம்டம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு க்யூரே கிடையாது. ஏன்னா அதுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கலன்னு சொல்லப்படுது. இப்போது நம்மளை அனிமல்ஸ் கடிச்சிருச்சுன்னா இமீடியட்டாக நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். If talk R animals கடிச்சிருச்சுன்னா இமீடியட்டாக நம்ம கடித்த இடத்த சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் 15 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறணும். அப்புறம் ஆன்டிசெப்டிக் அப்ளை பண்ணணும். உடனே மெடிக்கல் ஹெல்ப் இமீடியட்டாக நம்ம வந்து பார்க்கணும். டாக்டர் அட்வைஸ் பண்ணினா ரேபிஸ் வேக்சினும் எடுத்துக்கணும். டிலே பண்ணக்கூடாது. ஈவன் சின்ன கடியாக இருந்தாலும் ஒரு ஸ்க்ராட்சாக இருந்தாலும் அது டேஞ்சரஸில் போய் முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உடனே நம்ம டாக்டரை பார்க்குறது தான் நல்லது. Prevention is the only protection. So own பெட்டுக்கு ரெகுலராக வேக்சின் கம்பல்சரி ஏன் போடணும். ஸ்ட்ரீட் டாகுக்கு கவர்மெண்ட் வேக்சின் ப்ரோக்ராம் கூட இருக்குது. அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். சில்ட்ரனுக்கு எஜுகேட் பண்ணுங்கள். Any animal bite or scratch பண்ணிட்டா உடனே பேரண்ட்ஸுக்கு குழந்தைங்க வந்து சொல்லணும்னு சொல்லி சில்ட்ரன்ஸுக்கு நம்ம தான் எஜுகேட் பண்ணணும். Never play with stray dog without vaccine history. So இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். Rabies is the one of the most dangerous disease, but the same time it's 100% preventable. Awareness plus timely medical action மட்டும்தான் லைஃப் சேவ் பண்ணும். ஸோ நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும், ரேபிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் இல்லை, ப்ரிவென்ஷன் தான் நம்ம அதிலேருந்து காப்பாற்றும். உங்களோட லைஃப்பும் உங்கள் ஃபேமிலியோட சேஃபும் ரொம்பவே முக்கியம். ஸோ அவேர்னஸாக நம்ம எப்போவுமே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Signing off Jeevitha.